இந்நூல் சிங்கையில் மூன்று தலைமுறைகளாக இந்திய சமூகத்திற்கு பங்களிப்பை நல்கி வரும் ஒரு குடும்பத்தின் வரலாற்றின் ஒரு பகுதியாகும். அந்த மூன்று தலைமுறை குறித்த பதிவே இக்காணொலி. திரு வாயி சண்முகம், தமிழவேள் திரு கோ சாரங்கபாணி அவர்களின் நெருங்கிய நண்பர். திரு வாயிசா வைரவன், திரு வாயி சண்முகம் அவர்களின் மகன். தமிழ் அர்ச்சனை முறையை தண்டாயுதபாணி திருக்கோயில் மற்றும் லயன் சித்தி விநாயகர் திருக்கோயிலில் கொண்டு வந்தவர். திருமதி சௌந்தரநாயகி வைரவன், திரு வாயிசா வைரவன் அவர்களின் மருமகள். இந்நூலின் ஆசிரியர் கலாமஞ்சரி என்கின்ற தமிழிசை அமைப்பின் நிறுவனர், ஊடகவியலாளர் வாயி சண்முகம் செட்டியார் அவர்கள். தமிழகத்தின் செட்டிநாட்டு பகுதியைச் சேர்ந்த நாச்சியாபுரம் எனும் சிற்றூரில் திரு பெரி பே வைரவன் செட்டியார், திருமதி வள்ளி ஆச்சி இணையரின் திருமகனாக 1913ஆம் ஆண்டு பிறந்தார் வாயி சண்முகம் செட்டியார். திரு சண்முகம் செட்டியார் அவர்கள் 1920ஆம் ஆண்டு தன்னுடைய 7வது வயதில் சிங்கப்பூருக்கு வந்தார். தொடக்க கல்வியை நாச்சியாபுரத்தில் கற்ற சண்முகம் செட்டியார் பின்னர் சிங்கையில் ராயல் ஆங்கிலப் பள்ளியில் கல்வி கற்றார். தந்தையின் வழியில் கொடுக்கல் வாங்கல் தொழிலில் ஈடுபட்டார் வாயி சண்முகம் செட்டியார். அதே வேளையில் தான் ஈட்டிய செல்வத்தை சமூகத்திற்காக உவந்தளித்தார். ஜப்பானிய ஆக்கிரமிப்பின் போது சிங்கப்பூரில் அரிசியின் விலை கணிசமாக உயர்ந்தது. சாமானிய மக்களால் வாங்க இயலாத நிலை நிலவியது. ஜப்பானியர்கள் அரிசியின் இருப்பை குறைத்து விலையை உயர்த்தவே அரிசியை முக்கிய உணவாக கொண்ட தமிழர்கள் கடினப்பட்டனர். அன்றாட உணவுக்கே அல்லாடினர். ராமசாமி நாடாருக்கு சொந்தமான வீட்டை வாடகைக்கு எடுத்து மக்களுக்கு தம் சொந்த செலவில் அரிசியும் சோறும் வழங்க ஏற்பாடு செய்தார் வாயி சண்முகம் செட்டியார். 1941இல் இரண்டாம் உலகப் போரின் போது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸுடன் நேரடி அறிமுகம் கிடைக்கப் பெற்றார் வாயி சண்முகனார். நேதாஜியின் வாகனத்தை ஓட்டிச் செல்லும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. நேதாஜிக்கு இவரை மிகவும் பிடித்து போகவே பில்கோ வானொலி பெட்டியை இவருக்கு பரிசளித்தார். தமிழ் பற்று பெரிதும் கொண்ட வாயி சண்முகனார் திரு கோ சாரங்கபாணியின் மிக நெருங்கிய நண்பராவார். இருவரும் மாலை வேளையில் சந்தித்துக் கொள்ளும் பழக்கமுடையவர்கள். திரு கோ சாரங்கபாணி அவர்களின் சிந்தனையில் உதித்த தமிழர் திருநாள் கொண்டாட்டங்களுக்கு பெரிதும் தன் பங்களிப்பை நல்கியவர் வாயி சண்முகனார். வாயி சண்முகனார் 1957ஆம் ஆண்டு தமிழர் பிரதிநிதித்துவ சபையின் தேர்ந்தெடுக்கப்பட்ட செயலவையில் துணைத் தலைவராக பொறுப்பேற்று தன் பங்களிப்பினை நல்கினார்.
திரு வாயி சண்முகம் அவர்களின் சமூக பங்களிப்பினை அங்கீகரிக்கும் முகமாக அமைதியின் காவலர் அல்லது சமாதான நீதிபதி என்னும் உயரிய விருதினை 1950ஆம் ஆண்டு அன்றைய பிரிட்டிஷ் அரசு வழங்கி கௌரவித்தது. திரு வாயி சண்முகம் அவர்களின் புதல்வர்களுள் ஒருவர் திரு எஸ் வைரவன். இவர் 27/6/1941ஆம் ஆண்டு செட்டிநாட்டு பகுதியில் உள்ள நாச்சியாபுரம் எனும் சிற்றூரில் பிறந்தார். 8 வயது வரை நாச்சியார்புரத்தில் உள்ள ஜெயங்கொண்ட விநாயகர் தொடக்கப் பள்ளியில் கல்வி கற்றார். 1949ஆம் ஆண்டில் தன் ஐயாவுடன் சிங்கப்பூருக்கு வந்தார். அவர் ஏர்சிலோன் எனும் விமானம் மூலம் தெங்கா விமான நிலையத்தில் வந்திறங்கினார். மருத்துவ கல்வி பயின்ற வைரவன் அவர்கள் நகரத்தார் சமூகத்தின் முதல் சிங்கை மருத்துவர் ஆவார். மருத்துவர் வைரவன் சிங்கையில் ஆற்றிய ஆன்மீக பணிகள் மிகவும் முக்கியமானவை. லயன் சித்தி விநாயகர் ஆலயத்துக்கும் ஸ்ரீ தெண்டாயுதபாணி ஆலயத்துக்கும் 1998, 2006, 2012 ஆகிய ஆண்டுகளில் அறங்காவலராகவும் கார்ப்பாராகவும் 3 முறை பணிபுரிந்துள்ளார் மருத்துவர் வைரவன். இவ்வாலயங்களில் தமிழில் அர்ச்சனை செய்யும் வழக்கத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் மருத்துவர் வைரவன் ஆவார். 1946ஆம் ஆண்டு தொடங்கி தம் ஐயாவின் ஆசியால் மாசிமகத்தில் கார்த்திகை உபயத்தை ஸ்ரீ தண்டாயுதபாணி ஆலயத்தில் இன்றளவும் தொடர்ந்து நடத்தி வருகிறார். சௌந்தரநாயகி வைரவன் சீர்மிகு செட்டிநாட்டில் கட்டுக்கோப்பான நகரத்தார் குடும்பத்தில் 1972ஆம் ஆண்டு நவம்பர் திங்கள் 23ஆம் தேதி திரு சுப்பிரமணியன் செட்டியார் மற்றும் திருமதி மீனாட்சி ஆச்சிக்கு 4 குழந்தைகளில் கடைசி குழந்தையாக பிறந்தார். காரைக்குடியில் பள்ளி படிப்பையும் சென்னை எத்திராஜ் மகளிர் கலைக் கல்லூரியில் வரலாற்றில் பட்டப்படிப்பையும் முடித்த இவர் 1993ஆம் ஆண்டு சிங்கப்பூர் குடியுரிமை வாசியான திரு வாயி வைரவனை திருமணம் முடித்து ஒரு வருட காலம் லண்டனிலும் இன்றளவிலும் சிங்கையிலும் வசித்து வருகிறார். இவர் திரு வைரவன் செட்டியார் அவர்களின் மருமகள் ஆவார். சிறந்த பேச்சாற்றலும் நன்கு இசையுடன் பாடக்கூடிய ஆற்றலும் பெற்றவரான இவர் 2018ஆம் ஆண்டு தமிழிசையை வளர்க்கும் நோக்கில் கலாமஞ்சரி என்ற நிறுவனத்தை சிங்கப்பூரில் தொடங்கியுள்ளார். கலை நிகழ்ச்சிகள், கலந்துரையாடல்கள், போட்டிகள், வகுப்புகள் மூலம் தமிழிசையை வளர்ப்பது இவ்வமைப்பின் நோக்கம். கலாமஞ்சரி இதுவரை திருக்குறள், பாரதியார், பாரதிதாசனார், ஆத்திச்சூடி இவற்றை மையமாக கொண்டு நிகழ்ச்சிகளை படைத்திருக்கிறது. இவர் தமிழ் பேச்சாளர் மன்றங்களில் சிறப்பு பேச்சாளராக அழைக்கப்பட்டு கலந்து கொண்டிருக்கிறார். சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகம், Global Organisation of the People of Indian Origin போன்ற அமைப்புகளில் செயலவை உறுப்பினராக இருந்திருக்கிறார். இவருடைய எழுத்துக்கள் நகரத்தார் மலர், ஆட்சி வந்தாச்சு, நமது நகரமலர், தினமணி கதிர், குமுதம் சிநேகிதி, குமுதம் தீராநதி, the Hindu Tamil, the Hindu, One India One People போன்ற பத்திரிகைகளில் வெளியாகியுள்ளது. மேலும் இவரது எழுத்துக்கள் America, Canada, Sri Lanka, Congo, Australia, Hong Kong போன்ற நாடுகளிலும் வெளிவந்துள்ளது. இவர் 2000 ஆம் ஆண்டு இந்திய வம்சாவளியினருக்காக ஒரு இணைய பத்திரிகையை தொடங்கினார். ஆன்லைன் வாய்ஸ் என்கின்ற பெயரில் அந்த இணைய பத்திரிகை தொடங்கப்பட்டது. அதற்காக தமிழக முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி, இந்திய முன்னாள் நிதியமைச்சர் திரு ப. சிதம்பரம், ஆந்திர முதல்வர் திரு சந்திரபாபு நாயுடு, சிங்கப்பூர் முன்னாள் அதிபர் திரு எஸ்.ஆர். நாத், சிங்கப்பூரின் முன்னாள் மற்றும் இந்நாள் அமைச்சர்களையும் அப்பத்திரிகைக்காக நேர்காணல் எடுத்துள்ளார். இவர் இதுவரை 6 இசை குறுந்தகடுகளையும் 5 தமிழ் நூல்களையும் 3 ஆங்கில நூல்களையும் வெளியிட்டுள்ளார். இவருடைய பங்களிப்பும் இவருடைய குடும்பத்தின் பங்களிப்பும் தமிழுக்கும் இந்திய சமூகத்துக்கும் தொடரட்டும் நம் வாழ்த்துக்களுடன்.